தலைமக்கள் உணர்வுகள் செறிவாக இருக்கும் நூல் எது? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, வர்ணனை ரொம்ப குறைவா பேசப்பட்டு தலைமக்களினுடைய உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாடப்பட்ட எழுதப்பட்ட சங்க இலக்கிய நூல் எது அப்படின்றதுதான் இன்றைய பகுதிக்கான வினா. அதுலேயும் குறிப்பா 8 தொகை நூல்கள் தான் நான் வந்து உங்களுக்கு 4 தெரிவுகளில் 3 தெரிவுகளில் கொடுத்துருக்கேன். அப்போ அந்த 8 தொகை நூல்களில் எந்த நூல் தலைமக்களினுடைய உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்றதான் கேள்வி. Option A Natrinai, option B Kurunthogai, option C Akananuru. இந்த கேள்விக்கான சரியான பதில் வந்து குறுந்தொகை. ஆப்ஷன் பி குறுந்தொகை தான் தலைமக்களினுடைய உணர்வுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குது. நிறைய இடங்கள்ல வர்ணனையை வந்து நிராகரிக்குது. அந்த சூழல்ல தலைமக்களினுடைய உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நூல் எதுன்னு கேட்டோம்னா அதுக்கு வந்து சரியான பதில் குறுந்தொகை தான்.